கிண்ணச்சி மாவட்ட கலைஞர்களை பொறுத்தவரையும் எங்கள் எங்களை முன்னுரிமைப்படுத்துகிறது எப்பயுமே குறைவாக தான் இருக்குது அப்போ நாங்கள் எங்களோட வீட்டில் எல்லாருமே நாங்கள் பாடக்கூடிய ஆட்கள் ஆனால் எங்களுக்கு அந்த அங்கீகாரம் இதுவரையுமே இல்லை இது இந்த கல்வி நினைவு திறப்பு விழாவுக்காண்டி செண்பக மரக்கடலிலிருந்து வருகிட்டு இருந்த அவர்களுக்கு நாங்கள் எங்களோட இசைக்குழு இருக்குது எங்கள்கிட்ட இப்படி ஒரு திறமையான நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம் எங்களோட குடும்பம் அஞ்சு பேருமே நாங்கள் பாடக்கூடிய ஆக்கள் இருக்கிறோம் எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் தர வேணுமென்று கேட்டதுக்காமையே அவர்கள் இன்றைக்கு எங்களோட குழுவை கொண்டு இடத்திரிகள் பெயர் சிம்பகம் மரங்கள் எனக்கு தெரியவில்லை நான் நினைத்து தாயகத்தினுடைய எனக்கு நான் என்னுடைய இசை நிகழ்காக பெயரொண்டை எடுவதற்காக ஒரு தாயத்தோடு சேர்ந்த ஒரு பெயரை தேடி தொடர்ந்து அடுத்தாம <laughs> தனிமலை மீடு திருச்செந்தூரிலே வேளாடும் திருப்புகைப்பாடியே கடலாடும் திருப்பரங்குன்றத்தில் மீசிரித்தால் முருகா திருத்தனிமலை

திருநச்சி மாவட்டத்தில் கோனாவில் என்ற கிராமத்தில் எனது குடும்பத்தில் அஞ்சு பேர் எனது கணவர் உட்பட மூன்று பிள்ளைகளோடு நான் வாழ்ந்து வருகிறேன் நாங்கள் வந்து ஒரு இசை குடும்பமாக வாழ்ந்து வருகின்றோம் என்னென்றால் நாங்கள் ஒரு பாடுவோம் எல்லாருமே பாடக்கூடிய திறமையை வளர்த்துள்ளோம் நாங்கள் ஒரு இசை குடும்பமாகவே நாம் வசித்து வருகிறோம் எவ்வளோ காலமாக பாடிக்கொண்டிருங்க அப்படி கிட்டத்தட்ட எனக்கு நினைவு எனக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு வயசுல இருந்தே நான் இந்த பாட்டை பாடி எனக்கு பாடலா மிகவும் பிடிக்கும் உங்களுக்கு ஆசை எனக்கு எதிர்காலத்துல நான் பெரிய அளவுக்கு வராட்டினா நல்ல ஒரு பாடகி என்ற அந்த பேரை கேட்கணும்னு எனக்கு ஆசை இதுவரைக்கும் மேல சந்திச்சு நீங்களா மாவட்டங்கள் ரீதியாக ஆனா பெரிய அளவிலே இல்லை பெரிய அளவிலே எங்களை வெளிக்கொண்டார் சில இசைக்குழுக்கள்ல பாடி இருக்கிறேன் பெரிய இசைக்குழுக்கள்ல பாடி இருக்கிறேன் சில நேரம் எங்கள பர்மையை காட்டி அல்லது நிதிகள் எல்லாம் எங்களுக்கு பெரிய அளவில்

சில சும்மா கரோக் இசைக்குழுக்கள்ல போய் பாடுறது ஆர்வம் கூப்பிட்டு நாங்கள் போய் பாடி இன்றைக்கு இந்த சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை செண்பகம் குடும்பத்தினர் தந்திருக்கணும் என்னென்னு சொன்னால் எங்களுடைய இசைக்குழு அவை செண்ப கிளியூர் செண்பகம் என்ற பேரில் எங்களுடைய இசைக்குழுவை அதை உருவாக்கி சந்தோஷம் எங்களுக்கு அது பெரிய சந்தோஷம் நீங்கள்

கிளியூர் செம்பகம் இசைக்குழுவினுடைய பிரதான நிர்வாகிகள் தான் இனி ஓகே இன்றைய நாளன் உங்களுடைய பாடல்கள் பார்த்திருந்தோம் நிறைய கௌரவிப்புகள் பார்த்திருந்தோம் சொல்லுங்க இந்த இசைக்குழுக்கு இப்படி ஒரு பெயர் வச்சு ஆரம்பிச்சிருக்கிறாங்க எப்படி இருக்க போகுது இனி நாங்கள் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும் ஒரு ஆர்வம் அதை விட சில வாத்திய கருவிகளை வந்தவர்கள் வாங்கி தாரணும் சொல்லி எல்லாம் சொல்லி கொண்டு போயிருக்கணும் கட்டாயம் வாங்கி செறிவிதம் என்று நினைக்கிறேன் அதற்கான ஆயிட்டம் எல்லாம் நம்பிக்கையோடு ஒரு ஒரு நம்பிக்கை வார்த்தைகளை கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள் கட்டாயம் அதை செய்வார்கள் நான் நினைக்கின்றேன் அதாவது கரோக்கியுடன் கொண்டிருக்கும் அவருடைய ஜேனி கருவிகளை கொண்டு இசை கருவிகளோடு வரணும் அதான் இசைக்கருவி இசைப்பதற்கான நீங்கள் என்னென்ன பழகி வச்சிருக்கீங்க இசைக்கருவி நான் ஓரளவு தவையில வாசிப்பேன் மற்றபடி ரம்ஸ் பாத்தியம் ஓரளவு வாசிக்கக்கூடிய ஒரு இருக்கிறது மற்றபடி இப்போ எங்களுக்கு இப்போ பிரதானமான வாத்தியம் என்று சொன்னால் ஒக்டர் இங்கே இல்லை கண்ணஞ்சிலே இல்லை அதுக்கு ஒரு நாங்கள் என்னுடைய மகனை பழக்கம் வச்சுருக்கோம் அதுக்காக சொல்லிப்பட்டு போயிருக்கேன் நாங்கள் ஃபேட் ஒன்று தரணும்னு சொல்லி கட்டாயம் நான் நினைக்கிறேன் அடுத்தடுத்து வார வருஷங்களும் இல்லை ஒரு மியூசிக் ஆயத்தப்படுத்துவேன் கட்டாயம் நிச்சயமாக ஒரு இசைக்குழு என்றால் பாடகர்கள் தான் முக்கியம் அந்த பாடகர்கள் உங்களோட வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க எல்லாருக்கும் நிச்சயமாக உங்களுடைய அந்த இசைக்குழு மென்மேலும் வளர்ச்சி அடைஞ்சு வரதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இதை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பாடல் பாடல் காற்று வாங்க போகிறேரு கவிதை வாங்கி வந்தேன் காற்று வாங்க போரே ஒரு கவிதை வாங்கி வந்தேன் அதை கேட்டு வாங்கி போறால் இந்த கண்ணீர் என்னவானால் நான் காற்று வாங்க போகிறேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன் அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும் இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும் ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீத உரிமை கீதம் பாடுவோ அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும் இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும் ஒரே வாலிலே ஒரே மண்ணிலே ஒரே வீத உரிமை கீதம் பாடுவோம் ஓகே அண்ணி நாங்கள் உங்களை ஒரு சந்தர்ப்பத்திலையும் நாங்கள் சந்திப்போம் ஓகே பாதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் நடந்ததை அமைதி முடிந்த கதை தொடர்வதில்லை அது வந்து வீட்டினர் முடிவதில்லை நேரம் வரப்பாட்டு தீர பாட்டினி பொன்னல சொன்னூறு போடி சோகத்தில் கலதாரி எடுத்து காட்டிட்டு அழுறனே அழுது முடிச்சிட்டு சிரிக்கிறனே தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே அவன் நான் வணக்கம் தம்பி உங்களோட பேர் என்ன அச்சா நீங்கள் எந்த இடம் நீங்கள் எத்தனை வருஷமா எந்த இப்படி பாரு பாரு அஞ்சு வருஷமாக அஞ்சு வருஷமா எங்கே எங்கள் ப்ரோக்ராமா இல்லை ப்ரோக்ராமுக்கு வாய்ப்பெல்லாம் கிடைக்குதா உங்களுக்கு எங்கெங்கே போகிறோம் நீங்கள் கல்யாணம் வீடு சாமத்தீவு உங்களோட இடத்துக்கு இல்லையா எங்கெங்கே போகிற நீங்கள் எந்தெந்த இடம் முல்லைத்தீவு முல்லைத்தீவுக்கெல்லாம் பாருதா உங்களோட ஆ கிளிநச்சி

ஆ எந்த ஸ்கூலில் படிக்கிறங்க படிப்பு கோயில் அடிப்பீங்களா தனியாக எழுத போகிறீங்களா இருக்கவிங்க ஒரு பெரிய கையில ஏதோ பாராட்டி பார்த்துக்கிற வச்சிருக்கீங்க என்ன விஷயம் வா மற்றது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமைந்திருக்கும்னு நினைக்கிறேன் உங்களோட குடும்பத்துல பாடகர்கள் கலைஞர்கள் சோ அவங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைச்சது என்ன அத பத்தி சொல்லுங்க குழுக்கவர் அங்கீகாரம் கிடைத்தது என்னென்னா நாங்கள் பல காலமும் எங்களுக்கு எங்களோட திறமையை நாங்கள் எங்களுக்குள்ளேயே வச்சு செயற்பாட்டு கொண்டு இருக்கிறாங்க எங்களுக்கு இந்த வெளியில போய் எங்களோட திறமையை காட்டுற அளவுக்கு எங்களுக்கு வசதி வாய்ப்பும் இல்லை அதை விட எங்களை அந்த ஒதுக்கின மாதிரியே நாங்கள் ஒதுங்கப்பட்டு தான் இருக்கிறோம் நடுக அப்படித்தான் அவர்களுக்காக ஒரு பாட்டு മല്ലികൊണ്ട മന്മൻൻ പാടലൊണ്ട് നെഞ്ച് പാടിക്ക பாட்டு கிட்டத்தட்டேன் சிறு வயதுல இருந்து எனக்கு பாட்டு மிகவும் பிடிக்கும் பாடசாலைகள் என்றாலும் சரி வழி கோயில் நிகழ்வுகள் என்றாலும் சரி நான் போய் கேட்டு பாடுறது வளமையா நான் எனக்கு அதில் ஆர்வமும் கூட பாடணும் பாடணும் என்று எல்லாரையும் கேட்டே பாடுவேன் நான் கிட்டத்தட்ட நான் எனது எனக்கு நினைவு தெரிஞ்சு ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே நான் நான் பாடுவேன் பாடக்கூடிய திறமை இருக்கு சின்ன வயசு விடுதலை புலிகள் கட்டுப்பாட்டில் இருந்த காலப்பகுதியில் எங்கேயாவது பெரிய மேடைகளை பாடி இருக்கீங்களா ஏதாச்சும் ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்குதா இல்லை விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் நான் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யும் போது அவகண்ட இசைக்குள்ள நான் ஒரு தடவை பாடியிருக்கிறேன் அந்த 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 சந்தர்ப்ப